Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூட இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஆவியானவர் பேசுறதை கேட்டேன், ஆண்டவர் பேசுற சத்தத்தை கேட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருக்குது, என்ன தெரியுங்களா? ஆண்டவர் பேசுறதை நாங்க எப்படி தெரிஞ்சு கொள்றது, ஆவியானவர் பேசுறதை எப்படி தெரிஞ்சு கொள்றதுன்னு சொல்லி அநேகருக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, அதை குறித்து தாங்க இன்றைய நாளை நான் உங்களோட பேசுகிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறதான உங்கள் அனைவரும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப பார்ப்போம், இந்த நாள்ல எங்களோட பேசுறவங்க யாரு அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, எங்களோட மூன்று பேர் பேசுவாங்கங்க. யார் இந்த மூன்று பேர் அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, எங்களோட பரிசுத்த ஆவியானவர் பேசுவாரு, இரண்டாவது எங்களுடைய மனசாட்சி எங்களோட பேசும், மூன்றாவது சத்ருவானவன் எங்களோட பேசுவான். ஹல்லேலூயா. அப்ப இதை எப்படி நாங்க வேற வேற தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஆவியானவர் உங்களோட பேசுகிற பொழுது அவர் ஒரு பரிசுத்த வேதாமத்துக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் அதற்கும் சம்பந்தப்பட்டதாக இருக்குமா இருந்தா ஆவியானவர் உங்களோட பேசுறாரு. ஆஹ் மனசாட்சி உங்களோட எப்படி பேசுமான்னு சொன்னா, நீங்க செய்யறது சரி, இதை நீ செய்யறது சரி, இதை நீ இப்படியே செஞ்சிரு அப்படின்னு சொல்லி பேசுவாங்களா இருந்தா அது உங்களுடைய மனசாட்சி, உங்களுடைய உங்களுடைய உங்களை குறித்து அறிந்த உங்கள் மனசாட்சி உங்களோட பேசி கொண்டிருக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருமா இருந்தா, பேசுகிற சத்தத்தினால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருமா இருந்தா நிச்சயமா இது சத்ருவானவன் தான் பேசுறான். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம், இதை குறிச்சு இன்னும் உங்களுக்கு எப்படி நான் இலகுவா சொல்லி கொடுக்கணும்னு பார்த்தா, இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அநேக ஊழியக்காரவங்க உங்களோட ஆவியானவர் என்னோட பேசினார் பிரதர், அல்லது ஆவியானவர் என்னோட பேசினார் சிஸ்டர்னு சொல்லி அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகிற பொழுது உங்களுக்கு அந்த வார்த்தையில சமாதானம் கிடைக்குமா இருந்தா, அவங்க பேசுகிற அந்த வார்த்தையில சமாதானம் கிடைக்குமா இருந்தா, அந்த வார்த்தையோட வார்த்தை சம்பந்தப்பட்டிருக்குமா இருந்தா, அவங்க பேசுகிற அந்த தீர்க்க தரிசன வசனத்தோடு கர்த்தருடைய வார்த்தை சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குமா இருந்தா நிச்சயமா உங்களோட ஆவியானவர் தாங்க பேசுறாரு. சில வேளை அவங்க பேசுற வார்த்தைகள்னால உங்களுக்கு நிறைய கேள்வி எழுந்துச்சு, ஏன் அவர் அப்படி சொன்னாரு, இதனால என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய கேள்வி எழுந்துச்சுன்னா, அவர் இருதயத்தில் உள்ள சில காரியங்களோட உங்களோட பேசுறாரு. உங்களை குறிச்சு ஏதோ ஒரு காரியத்தை தெரிஞ்சு கொண்டு அவர் உங்களோட பேசுறாருங்க. அவர் பேசுகிற சில வார்த்தைகள்னால உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா சத்ருவானவன் உங்களோட பேசுறான். ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் தீர்க்க தரிசனம் சொல்றேன், நிறைய பேர் ஆண்டவர் என்னோட பேசுனதை சொல்றேன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய குடும்பங்களுக்குள்ளும் நிறைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளும் அநேக பிரச்சனைகள் வருது. சத்ருவானவன் அநேக குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை கொண்டு வருகிறான். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறபடினால ஆவியானவர் உங்களோட நிச்சயமா பேசுவாரா இருந்தா அது உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? விசுவசிக்கிற மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்வீங்களா? ஆமென். ஆகையினால ஆண்டவருடைய சத்தத்துக்கு தெளிவா செவி கொடுங்க. வார்த்தையோடு கூட ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஆமென். ஹல்லேலூயா. ஆகையினாலே நீங்க யாரு உங்களோட பேசுறான்னு தெளிவா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். விசுவசிச்சா ஆமென் சொல்லுங்க. ஆமென். God bless you.